உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர் பெருவெளிக்குள் சர்வதேச மையம் என்கிற பெயரில் எந்த கட்டுமானமும் கட்டக்கூடாது, வேறு இடத்தில் கட்ட வேண்டும் என்றும், அதே போல தொல்லியல் பழமை வாய்ந்த அந்த இடத்தில் அதை சிதைக்காமல் வழிபாட்டு தலத்திற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்றும் வேறு எந்த பயன்பாட்டிற்கும் பயன்படுத்தக்கூடாது என்று கோரியும் வினோத் ராகவேந்திரா என்கிற மனுதாரர் தாக்கல் செய்த மனு, அதே போல சர்வதேச மையத்திற்கான அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழ் வேங்கை என்கிற மனுதாரர் தாக்க மனுதாரர் தாக்கல் செய்த மற்றொரு மனு ஆகிய இந்த இரண்டு மனுக்களுமே சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஏற்கனவே விசாரணைக்கு வந்துள்ளன. இந்த மனுக்களை தமிழ் தெரிந்த நீதிபதிகள் அடங்கிய மகாதேவன் மற்றும் ஆதிகேசவலு அமர்விற்கு ஏற்கனவே மாற்றி உத்தரவிட்டிருந்தார் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கங்கா பூர்வலா. இந்த வழக்கு விசாரணை முழுமையாக ஒரு முழுமையான வழக்கு விசாரணையாக இன்று தொடங்கியது. இன்று காலை பத்து நாற்பது மணிக்கு தொடங்கிய வழக்கு விசாரணை கிட்டத்தட்ட பிற்பகல் மூன்றரை நான்கு மணி வரை சென்றது. சுமார் நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக இந்த வழக்கு விசாரணை என்று விரிவாகவே நடைபெற்றது என்றே கூற வேண்டும். முதன் முதலாக விசாரணை தொடங்கிய பொழுது தமிழ் வேங்கை அவர்களுடைய வழக்கறிஞர் சிவஞான சம்பந்தன் அவர்கள் வாதத்தை தொடங்கி வச்சாங்க. அவர் தமது மனுதாரர் சார்பில் குறிப்பாக இந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தமது வாதத்தை தொடங்கினார். அதற்கு பிறகு வினோத் ராகவேந்திரா அவர்களுடைய வழக்கறிஞர் திரு சுரேஷ் அவர்கள் தம்முடைய வாதத்தை தொடங்கினார். கிட்டத்தட்ட பத்து பத்து நாற்பத்தி ஐந்திற்கு தொடங்கிய வாதம் சுமார் மூன்று மணி நேரம் நீடித்தது. அதில் குறிப்பாக வடலூர் பெருவெளிக்குள் ஏன் சர்வதேச மையம் கட்டக்கூடாது என்கிற தாம் ஏற்கனவே தொடுத்த தாக்கல் செய்திருக்கிற மனு அடிப்படையிலும், அதே போல இது தொடர்பாக என்னென்ன விதல்ல என்னென்ன தரப்பிலிருந்தெல்லாம் எதிர்ப்புகள் வந்திருக்கின்றன, சன்மார்க்கர்கள் எல்லாம் ஏன் இதை வந்து உள்ளே கட்டக்கூடாது என்று சொல்கிறார்கள் என்கிற அத்தனை விவரங்களையும் இதுவரை நடைபெற்ற போராட்டங்கள், இதுவரை பல்வேறு அரசியல் அமைப்புகள், தமிழ் தேசிய இயக்கங்கள், சன்மார்க்கர்கள், சிவனடியார்கள், ஆன்மீகவாதிகள், vallalar பற்றிய ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்று பலரும் தெரிவித்த கருத்துக்களை எல்லாம் தொகுத்து, அதே போல சர்வதேச மையத்தை ஏன் உள்ளே கட்டக்கூடாது என்பதற்கான திருவருட்பிரகாச ராமலிங்க vallalarுடைய அவருடைய பாடல்களிலிருந்தெல்லாம் அவருடைய உரைநடையிலிருந்தெல்லாம் சான்றுகளையும் ஆதாரங்களையும் முன்வைத்து கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்திற்கு மேலா மேலாக ஒரு விரிவான தமது வாதத்தை முன்வைத்தார் திரு சுரேஷ் அவர்கள். இது என்ன ஒரு வியப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தொடர்ந்து இந்த சர்வதேச மையம் தொடர்பான பல்வேறு நிகழ்வுகள் நடைபெ தொடக்கத்திலிருந்து நடைபெற்று வருவதை நாம் கவனித்துக் கொண்டிருக்கிறோம். எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஆங்கிலத்தில் மிராக்கல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட அற்புதமான நிகழ்வுகளாகவே நடைபெற்று கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. என்ன காரணம்னா, திரு சுரேஷ் அவர்கள் வழக்கறிஞர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சன்மார்க்கத்தில் வந்து ஏற்கனவே ஈடுபட்டவரோ அல்லது சன்மார்க்க வழக்குகளை வந்து குறிப்பாக திருவருட்பிரகாச ராமலிங்க vallalar தொடர்பான வழக்குகளை ஏற்கனவே வாதாடியவர் அப்படின்லாம் இல்லை.
இந்த வழக்கை தற்பொழுதுதான் இந்த இந்த தலைப்பில் வந்து குறிப்பாக திரு ரா ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய இந்த அடிப்படையிலான வழக்குகளை தற்பொழுதுதான் அவர் எடுத்து நடத்துகிறாங்க. மிக குறுகிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் உள்வாங்கி ஒரு நீதிமன்றத்தில் கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்திற்கு மேலாக திருவருட்பிரகாச வள்ளலாருடைய பல்வேறு பாடல்களை சன்மார்க்கர்களுடைய உதவி இருந்தாலும் கூட, சன்மார்க்கர்கள் அவர்களுக்கு இதற்கான பின்புலமாக இருந்து தகவல்களை கொடுத்திருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் உள்வாங்கி மிகச்சரியாக வாதம் செய்வது என்பது இந்த சப்ஜெக்டில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சன்மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கே பல குழப்பங்கள் இருக்கக்கூடிய நிலையில் இந்த வாதத்தை முன் வச்சாங்க அப்படின்னு பார்க்கிறோம். அதே போல் அரசு தரப்புலையும் வந்து அரசு தரப்பு தங்களுடைய விளக்கங்களை கொடுத்தாங்க. அவர்களும் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு மேலாக இதற்கு வந்து அவர்கள் தரப்பு வாதங்களை வைத்தாங்க. இதில் வந்து இந்த இந்த மனுவில் குறிப்பாக வந்து வினோத் ராகவேந்திரா மனு மீது இம்ப்ளீட் செய்திருக்கக்கூடிய வழக்கறிஞர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புருஷோத்தமன் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாதத்தை முன் வச்சாங்க. கிட்டத்தட்ட இது இந்த இந்த வழக்கு வந்து நான்கு மணி நேரத்திற்கு மேலாக இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று இரண்டு தரப்புகளிலும் இரண்டு தரப்புகளிலும் வழக்கறிஞர்கள் வந்து வாதாடினாங்க அப்படின்னு பார்க்கிறோம். இதற்கு பிறகு இந்த வழக்கு விசாரணையை ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்தி வைத்திருக்கிறது இந்த அமர்வு. இந்த வழக்கு விசாரணையின் போது மிக முக்கியமாக நீதிபதிகள் நீதிபதிகள் தமிழ்நாடு அரசிடம் கேட்ட கேள்விகள், அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு அரசுக்கு இட்ட உத்தரவுகள், தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள் அப்படின்னு வந்து பார்த்தா மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து இந்த நூற்றி நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளி இருக்கு இல்லைங்களா, இதில் ஏற்கனவே ஆக்கிரமிப்பு குறிப்பாக நாற்பத்தி ஐந்து ஏக்கர் வந்து முழுமையாக ஆக்கிரமிப்பிலும் இந்த மீதம் இருக்கிற எழுபத்தி ஒரு ஏக்கரிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவாச்சாரியார் ஒருவர் வந்து தன் மீது பட்டா போட்டு வைத்திருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு என்க என்கிற இது போன்ற ஆக்கிரமிப்புகள் அங்கே இருக்கு. ஸோ அவற்றையெல்லாம் முழுமையாக அகற்ற வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்காங்க அப்படிங்கிறது மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒன்று. என்ன காரணம் அப்படின்னா நூறு கோடி ரூபாய் செலவில் வந்து இப்படிப்பட்ட சர்வதேச மையம் அமைக்கிற அரசு வந்து இதையும் கையோடு வந்து முழுமையாக சுத்தப்படுத்தி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் தொடர்ந்து சன்மார்க்கர்கள் வைத்துக் கொண்டிருந்த கோரிக்கையாக இருக்குது. இதை நீதிபதிகள் வந்து அவர்கள் முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சிகரமான தகவலாக சன்மார்க்க சங்கம், அதே போல் குறிப்பாக பார்வதிபுரம் மக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு காரணம் என்னென்னா அவருடைய முன்னோர்கள் கொடுத்த இடத்தை யாரோ ஆக்கிரமிச்சிருக்காங்கிற அந்த மனவலி அவர்களுக்கு இருந்து கொண்டே இருந்தது. அதற்கு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதி அரசர்கள் வந்து இன்று இத்தகைய ஒரு உத்தரவை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது மகிழ்ச்சிகரமாக பார்க்கிறாங்க. அதன் பிறகு இதுவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வள்ளலார் தெய்வ நிலையம் என்று அரசாங்கம் வைத்திருக்கக்கூடிய பெருவழி தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் ட்ரஸ்டி என்று சொல்லக்கூடிய அறங்காவலர்கள் குழுவே நியமிக்கப்படலை அப்படிங்கிறதையும் ஒரு தகவலை வந்து நீதியரசர்கள் நீதிபதிகள் கேட்டாங்க. ஏன் இதனால வந்து அமைக்காமல் இருக்குன்னு கேட்ட பொழுது ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே இது தொடர்பாக நாங்கள் வந்து விண்ணப்பங்கள் பெற்றிருக்கிறோம் அப்போ நாங்கள் நான்காண்டுகளாக என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்ட கேள்வி சொன்னாங்க. இல்லை, நாங்கள் விரைவில் அமைச்சிருக்கோம் அமைச்சிடறோம் அப்படின்னு அரசு தரப்பில் சொல்லப்பட்டதுக்கு பிறகு நீங்கள் அதை அமைச்சு தானே இந்த சர்வதேச மையமெல்லாம் நீங்கள் வந்து அவர்களுடைய ஒப்புதலும் அவருடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் செஞ்சிருக்கணும் என்கிற கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. எனவே அந்த அறங்காவலர் குழுவையும் அமைக்க வேண்டும் அப்படின்னு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்காங்க. இது இரண்டாவது மிக முக்கியமான ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு உத்தரவாக சன்மார்க்க சங்கத்தவர்களால் பார்க்கப்படுகிறது. அதே போல் அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த vallalar சர்வதேச மையத்திற்கு எல்லா துறைகளிலுமிருந்து அனுமதிகள் பெற்றுவிட்டதா என்கிற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது நீதிபதிகள் சார்பில். அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து நம்ம ஒரு சாதாரண ஒரு கட்டடம் கட்டினாலே நிறைய அனுமதிகள் வாங்க வேண்டியிருக்கு இல்லைங்களா, ஒப்புதல் பெற வேண்டியிருக்கும் பல்வேறு துறைகளில். அது ஒரு மண் ஆராய்ச்சியாக இருக்கலாம், அது தண்ணீர் குடிநீர் வாரியம், மின்சார வாரியம் என்று பல, அதே போல் தீயணைப்பு துறையில் கூட மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அனுமதி பெற வேண்டும். இப் இப்படி பல்வேறு துறைகளில் அனுமதி பெற வேண்டும் என்கிற விதிமுறைகள் எல்லாம் இருக்கின்றன. அப்படிப்பட்ட நிலையில் இதெல்லாம் பெறப்பட்டதா என்ற கேள்வி வந்தபோது அது இன்னும் பெறவில்லை என்கிற தகவல் வந்து சொல்லப்பட்டது. எனவே அவற்றை வந்து முழுமையாக நீங்கள் அந்த அனுமதியெல்லாம் பெற வேண்டும், நீங்கள் வந்து இப்படி ஒரு கட்டடம் கட்டும்போது என்கிறதையும் நீதிபதிகள் சுட்டிக்காட்டியிருக்காங்க. இல்லை, நாங்கள் முழுமையான எல்லா அனுமதியும் பெற்று தான் கட்டுவோம் அப்படின்னு தற்பொழுது வந்து உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு சார்பில். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த ஒப்புதல் அனுமதி பெறும்போது மிக முக்கியமாக இந்திய தொல்லியல் துறையான A S I, archaeological survey of India, அதனுடைய ஒப்புதலும், அதே போல் வந்து ஹெரிட்டேஜ் கமிட்டி என்கிற இந்த தொல்பொருள் பாதுகாப்பு குழு அதனுடைய அனுமதியும் பெற வேண்டும் இருக்காங்க. இந்த ஹெரிட்டேஜ் கமிட்டி என்பது மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நீதிபதி மகாதேவன் அவர்கள் தான் ஏற்கனவே தமது முந்தைய தீர்ப்பில் சுட்டிக்காட்டிய மிக முக்கியமான ஒரு கமிட்டி. இந்த கமிட்டி என்ன, நூறாண்டுகளுக்கு ப பழமையான எத்தகைய ஒரு தொல்லியல் இடமாக இருந்தாலும், குறிப்பாக கோவில்கள் போன்ற வழிபாட்டு தலங்களாக இருந்தால் அவற்றை வந்து பாதுகாப்பதற்கு ஒரு தனி குழு நியமிக்க வேண்டும். அதற்கு பேரே ஹெரிட்டேஜ் கமிட்டி. அதை வந்து தொல்பொருள் பாரம்பரியமான இடங்களை பாதுகாக்கக்கூடிய குழு என்றும், அதில் கிட்டத்தட்ட பதினேழு பேர் நினைக்கிறேன், பதினேழு பேர், பதினைந்து பேரோ பதினேழு பேரோ நான் செய்திகளில் வாசித்த நினைவு. அவர்கள் வந்து வெவ்வேறு துறைகளை சார்ந்தவர். ஒரு ஆர்கியாலஜிக்கல் என்று சொல்லக்கூடிய தொல்லியல் துறையை சார்ந்தவராக இருக்கணும், ஒருத்தர் வரலாற்று துறையை சார்ந்தவராக இருக்கணும், ஒரு ஓய்வு பெற்ற ஒரு பொறியா பொறியாளர், இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ், ஓய்வு பெற்ற நீதிபதி அப்படின்லாம் நிறைய கேட்ட பதினேழு பேர் கொண்ட வெவ்வேறு துறைகளை சார்ந்த வல்லுநர்கள் எல்லாம் கொண்ட குழு அமைக்கப்பட்டு அவற்றை வந்து ஒவ்வொரு தொல்லியல் நூறாண்டுகளுக்கு பழமையான அனைத்து தொல்லியல் பழமையான இடங்களெல்லாம் பாதுகாப்பதற்கு இத்தகைய கமிட்டியை வந்து அமைக்கணும் என்கிற மிக ஒரு அருமையான ஒரு மிக தேவையான ஒரு உத்தரவை ஏற்கனவே மகாதேவன் ஐயா பிறப்பிச்சிருந்தாங்க. இப்போ இந்த சர்வதேச மையத்திற்கும் ஒரு கமிட்டி அப்படி இந்த இந்த சர்வதேச மையத்துக்கு குறிப்பாக பெருவழி தளம் வந்து நூறாண்டுகளுக்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆயிடுச்சு. எனவே அதில் அதற்காகவும் ஒரு தனி கமிட்டி, ஒரு ஹெரிட்டேஜ் கமிட்டி அமைத்து அவர்களுடைய ஒப்புதலையும் பெற வேண்டும் என்கிறதையும் மிக முக்கியமான உத்தரவாக இதில் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் மிக முக்கியமான உத்தரவாக நாம் பார்க்கப்பட வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் கடந்த நூற்றி ஐம்பது ஆண்டு காலமாக அங்கே வந்து இந்து சமய அறநிலையத்துறை குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுக்கு பிறகு அப்பொழுது Hindu Endowment and Religious Board என்று பிரிட்டிஷ்காரங்க பீரியடில் இருந்துச்சு. அதற்கு பிறகு புதிதாக தமிழ்நாடு அரசு என்கிறது மாறியதற்கு பிறகு அது இந்து சமய அறநிலைத்துறையாக மாறியது. அதனுடைய கண்காணிப்பில் பராமரிப்பின் கீழ் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலிருந்தே இருக்கிறது திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானுடைய அமைப்புகள். இப்படிப்பட்ட நிலையில் இப்பொழுதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச மையம் அமைப்பதற்காக தமிழ்நாடு அரசு முன்வந்துள்ள நிலையில்தான் அதற்கு வந்து பெருவழிக்குள் கட்டாமல் வெளியில் கட்டணும் அப்படிங்கிற எதிர்ப்பு கிளம்பியது. இந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதன் அதன் உள் அதனூடாக இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தற்பொழுது வெளியே வருகின்றன. இந்த நூற்றி ஆறு ஏக்கரில் நாற்பத்தி ஐந்து ஏக்கர் வந்து ஆக்கிரமிப்பில் உள்ளது என்கிற தகவலும் அவற்றையெல்லாம் மீட்க வேண்டும் என்கிற ஒரு கேள்விக்குறியும் ஒரு சலிப்புமே வந்து பார்த்தீங்கன்னா சன்மார்க்க சங்கத்தவரிடம் இருந்துச்சு. அதற்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கு ஊக்கம் அளிக்கும் வகையிலும் ஒரு தெளிவு பிறக்கும் வகையிலும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அருளின் அடிப்படையிலேயே நீதியரசர்கள் இத்தகைய உத்தரவை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்று வந்து சன்மார்க்க சங்கத்தவர்கள் மகிழ்ச்சியோடு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய தருணமாக இருக்குது. ஏனென்றால் அந்த நூற்றி ஆறு ஏக்கரையும் அவர்கள் ஆக்கிரமிப்பை நீக்கி சுத்தப்படுத்தி ஒரு வேலி போட்டு அதற்கு அல்லது மதில் சுவர் கட்டி கொடுத்தாங்க அப்படின்னா அந்த இடம் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு என்ன நோக்கத்திற்காக பார்வதிபுரம் மக்களுடைய அன்றைய பார்வதிபுரம் மக்கள் வந்து கொடுத்தாங்களோ, இன்றைய பார்வதிபுரம் மக்களுடைய முன்னோர்கள் கொடுத்தாங்களோ, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு எண்ணங்களும் ஈடேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. லட்சக்கணக்கான மக்கள் வருங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் மக்கள் வருகின்ற பொழுது இந்த நூற்றி ஆறு ஏக்கருமே ஒரு பயன்படக்கூடிய இடமாக இருக்க போகிறது என்கிறதெல்லாம் இருக்குது. இதற்கிடையில் அது அறப்பணிகளுக்காகவும் பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். எனவே இது மிக முக்கியமான ஒரு தகவலாக சன்மார்க்க சங்கத்தவர்களால் பார்க்கப்படுகிறது. மொத்தத்தில் இன்று நடந்த நிகழ்வினுடைய சுருக்கத்தை முன்னாடியே சொல்லியிருந்தோம். பின்னாடி வந்து பொதுமக்கள் இதற்கு என்ன நினைச்சாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து நமக்கு தொலைபேசி வாயிலாகவும் அலைபேசி வாயிலாக வந்த தகவலையும் சொல்லியிருக்கோம். ஸோ இதுதான் இன்றைய நீதிமன்றத்தில் மிக முக்கியமாக நடைபெற்ற ஒன்றாக இருக்கிறது. இதையடுத்து வழக்கு விசாரணை ஜூன் இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்தில் கொடுத்த உறுதியின் அடிப்படையில் இவர்கள் இந்த அறங்காவலர் குழுவை அமைக்க வேண்டும், ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும், அதே போல் சர்வதேச மையம் கட்ட கட்ட வேண்டுமேயானால் அவர்கள் எங்கே கட்டினாலுமே அதற்கு எல்லா விதமான ஒப்புதல்களுமே பெற்றாக வேண்டும் அப்படிங்கிறது இருக்குது. எனவே அடுத்தது செய்யும்போது முறையாக இதை செய்ய வேண்டிய ஒரு நிலையில் வந்து தமிழ்நாடு அரசு இருக்கிறது. இந்த குறிப்பாக இந்து சமய அறநிலைத்துறை இருக்கிறது. அதுவரையிலும் கட்டுமானங்கள் கட்ட மாட்டோம் என்கிற உறுதிமொழியும் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் வாய்மொழியாகவே கூ கூறப்பட்டிருக்கிறது. ஏன்னா கடந்த முறையும் வாய்மொழியாகத்தான் நீதிபதி அவர்களுக்கு சொன்னாங்க, இவர்களும் வாய்மொழியாக தான் அதை ஒப்புதல் கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் தான் இன்று வரை அந்த பணிகள் நடைபெறாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். ஸோ இதுதான் நீதிமன்றத்தில் இந்த ஜூன் இருபத்தி நான்காம் தேதி தமிழ்நாடு அரசு கொடுத்திருந்த வாக்குறுதிகள் அடிப்படையில் அவர்கள் அடுத்த கட்டமாக நீதிமன்றத்தில் என்னவெல்லாம் அறிக்கைகள் தாக்கல் செய்ய போகிறாங்க, நீதிமன்றம் அடுத்தது என்ன சொ செய்ய போகிறது, என்ன சொல்ல போகிறது, எப்படிப்பட்ட வாதங்கள் எல்லாம் அடுத்தடுத்து நடைபெறப் போகிறது அப்படிங்கிறது நீதிமன்றத்தினுடைய விசாரணை அடிப்படையில் தான் நமக்கு தெரிய வரும். இன்று நடந்த நிகழ்வுகளுடைய ஒரு சிறு தொகுப்பு தான் இது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.